போலீஸ் ஸ்டேஷன் தரப்புல இருந்து ஒரு போலீஸ் காக்கா ஒரு போலீஸ் தீதி இருப்பாங்க. அவங்களோட ஃபோன் நம்பர்ஸ் அங்க பப்ளிசைஸ் பண்ணுவாங்க. சோ இந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது பேசணும் அப்படின்னா அவங்க வந்து பேசுவாங்க. அண்ட் மோரோவர் இந்த நிர்பயா பதக்ல இருக்கிறவங்க வந்துட்டு யூனிஃபார்ம் போட்டுட்டு போக மாட்டாங்க. நார்மலி அவங்க வந்து சிவில் ட்ரெஸ்ல போவாங்க. சோ குழந்தைங்களோட குழந்தைங்களா இருக்கணும், காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக.
இந்த அவேர்னஸ் குழந்தைங்களுக்கு கிரியேட் பண்ணணும் போகணும்.
எஸ், அவங்க இவங்க நிர்பயா பதக்ல இருந்தும் சரி, இந்த போலீஸ் காக்கா போலீஸ் தீதியும் சரி, அவங்க போய் குட் டச்னா என்ன, பேட் டச்னா என்ன, ஒரு செக்ஷுவல் அபியூஸ் நடந்ததுன்னா வந்துட்டு எப்படி வந்து அதை ரிப்போர்ட் பண்ணணும், அவங்களோட ரைட்ஸ் என்ன, குழந்தைங்களுக்கும் ரைட்ஸ் இருக்கு, அவங்களோட ரைட்ஸ் என்ன எல்லாமே அவங்களுக்கு வந்து ஸ்கூல்ல வந்துட்டு லெக்சர் எடுத்து புரிய வைப்பாங்க.
கண்டிப்பா.
அண்ட் மீன் வைல் இது ஒரு பக்கம் ஒரு ஒரு கம்யூனிட்டியோட ஒத்து போலீஸ் போற மாதிரி ஒரு இனிஷியேட்டிவா இருந்தாலும், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸா மகாராஷ்டிரால வந்துட்டு டயல் ஒன் ஒன் டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இனிஷியேட்டிவ் வந்துட்டு ஸ்டார்ட் ஆயிருக்கு.
Dial one one two நூத்தி பன்னிரெண்டு.
one one two நூத்தி பன்னிரெண்டு. ஸோ நீங்க இதோட முக்கியமான உத்தேசம் வந்துட்டு என்ன அப்படின்னா, ஒன் ஒன் டூக்கு நீங்க கால் பண்ணீங்கன்னா வித்தின் டென் மினிட்ஸ் போலீஸ் வந்துட்டு அந்த இடத்துக்கு வந்து ஆகணும். லேடிஸுக்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இனிஷியேட்டிவா இருக்கும். Because என்ன பிரச்சனை நடந்தாலுமே.
மேடம், இன்னைக்கு ஒரு வயசு குழந்தையில இருந்து தொண்ணூறு வயசு வயது முதிர்ந்த பெண்மணிக்கு இருக்கிற ஒரு பெரிய கன்சர்ன் என்னன்னா பாதுகாப்பு, பெண்களுக்குரிய பாதுகாப்பு. நீங்க அதாவது நீங்க வந்து ஐபிஎஸ்க்காக தயார் பண்ண காலம் ஒண்ணு இருந்திருக்கலாம். இப்போ வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக பணிபுரிந்து நீங்க வந்து பல சம்பவங்களை நீங்க சந்திச்சிருக்கலாம். இந்த பெண் பாதுகாப்பு அப்படிங்கிறது என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? அதே மாதிரி இன்னி காலகட்டத்துல வந்து பெண்கள் தனியா போறாங்க. நிறைய பெண்கள் நாடு விட்டு நாடு கூட தனியா பயணம் பண்ணி அவங்களுக்கான ஒரு கேரியர் பாக்குறது அப்படிலாம் இருக்காங்க. இருந்தாலும் இது வந்து இன்னும் ஒரு கேள்விக்குறியா இருக்குன்னு நீங்க நம்புறீங்களா?
ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு அந்த வாய்ப்பு வந்து ஒரு டூ இயர்ஸுக்கு அப்புறமாட்டு after I became additional S P கமாண்டண்ட்டாக இருக்கும் போது எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ கோந்தியா பண்டாராவில் வந்துட்டு பார்டரில், இது ரெண்டும் வந்து விதர்பில் இருக்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட், ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்டு. ஸோ இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்டோட பார்டரில் வந்துட்டு ஒரு கேங் ரேப் நடந்துச்சு, ஒரு மென்டலி ரிட்டார்டட் ஒரு லேடி மேலே. இது வந்து நடந்தது ஆகஸ்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில். ஸோ அந்த சமயத்தில் கொஞ்சம் போலீஸோட தரப்புல இருந்து, அந்த டிஸ்ட்ரிக்ட் போலீஸோட தரப்புல இருந்து கொஞ்சம் நெக்லிஜென்ஸ் இருந்ததுனால கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை வந்து ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ அதில் வந்து என்னை இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸராக அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அந்த சமயத்தில் அந்த கேங் ரேப் பண்ண அக்யூஸ்டு ரெண்டு பேர்த்த பிடிச்சி அவங்களுக்கு எகெயின்ஸ்டாக எல்லா இதுவுமே வந்துட்டு எவிடன்ஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி இமீடியட்டாக வித்தின் ஃபிஃப்டீன் டேஸ் நாங்கள் அந்த கேஸில் வந்து சார்ஜ் ஷீட் பண்ணோம். இப்போ அந்த கேஸ் ட்ரையலில் இருக்குது. பட் அதில் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு ஃபார் the first time இந்த மாதிரி ஒரு விக்டிம் கூட வந்துட்டு ரொம்ப கிட்ட இருந்து அவங்களோட கஷ்டங்களை சோஷியலி பார்த்த பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சு எனக்கு.
பார்த்தேன்.
ஸோ because Nirbhaya case நடக்கும்போது டெல்லியில் நான் வந்து அப்போ ப்ரிப்ரேஷன் பண்ணிட்டு இருந்தேன்.
நடக்கும்.
அப்போ டெல்லியில் இருந்தேன், ப்ரிப்ரேஷன் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ப்ரொட்டஸ்ட்லாம் அந்த மாதிரி நடந்துட்டு இருந்துச்சு. But on the other side நான் போலீஸில் இருந்து அந்த மாதிரி ஒரு விக்டிமை வந்துட்டு பார்க்கறது வந்துட்டு that was a first time and it gave a very different perspective to me. எப்படியாவது அந்த பொண்ணுக்கு வந்துட்டு நியாயத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தில் நாங்கள் வேலை செஞ்சு ஃபிஃப்டீன் டேஸில் சார்ஜ் ஷீட் தாக்கல் பண்ணோம் அந்த கேஸில்.
நியாயத்தை கொடுக்கணும். பண்ணிட்டீங்க.
எஸ்.
ஓ, சூப்பர்.
ஸோ அந்த சமயத்துல ஒரு மக்களோட மக்களா இருந்து நான் பார்த்ததுக்கும் இப்போ நான் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள இருந்து பாக்குறதுக்கும் கவர்மெண்ட் வந்து எவ்வளவு எஃபர்ட்ஸ் எடுக்குது ஒவ்வொருத்தங்களையும் வந்துட்டு பாதுகாப்பா வைக்கிறதுக்கு அப்படிங்கிறது வந்துட்டு என்னால தெரிஞ்சுக்க முடியுது, உணர முடியுது.
எடுத்துக்கலாம்.
ஸோ அதுல பாத்தீங்கன்னா இப்போ மகாராஷ்டிரா கவர்மெண்ட் தரப்புல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறமாட்டு ஆஹ் நிர்பயா பதக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீமை வந்து ஃபார்ம் பண்ணாங்க.
ஓகே
அந்த டீம் வந்து headed by lady police officer lady Amaldas இதுல இருப்பாங்க.
okay
இவங்களோட பிரைம் வேலை வந்து college going students, school going students இவங்களை வந்துட்டு சேஃபா without any eve teasing problem அவங்கள வந்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு ஸ்கூலுக்கு திருப்பி கொண்டு வந்து விடணும் விடணும் ஆஸ் இன் அவங்க அந்தந்த ஸ்கூல்ஸை வந்துட்டு விசிட் பண்ணுவாங்க.
Okay.
So that in case ஃப்ரெண்ட்லியா அவங்க இருப்பாங்க. ஸோ that இவங்க வந்துட்டு ஏதாவது பிரச்சனை ஸ்கூல்ல ஏதாவது பசங்க கிட்ட இருந்து அப்படின்னா ஓப்பனா வந்து இவங்க கிட்ட சொல்லலாம் போலீஸ் ஆஃபீஸர் கிட்ட. அப்படி அவங்களுக்கு வந்துட்டு பயமா இருந்துச்சு அப்படின்னா இதை தவிர மகாராஷ்டிரா கவர்மெண்ட் மகாராஷ்டிரா போலீஸ் தரப்புல இருந்து ரொம்ப காலமா வந்து கம்யூனிட்டி போலீசிங் இனிஷியேட்டிவ்ஸ் வந்து நிறைய போயிட்டு இருக்கு. அதுல வந்து போலீஸ் காக்கா, போலீஸ் தீதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓ,
போலீஸ் அப்படிங்கறத வந்துட்டு ஐயோ போலீஸா, போலீஸ் கிட்ட போக கூடாது அப்படிங்கறது இருந்த காலம் மாறி அவங்க என்னோட சித்தப்பா, அவங்க என்னோட அக்கா அப்படிங்கிற மாதிரி, நண்பன் அப்படிங்கிற மாதிரி குழந்தைங்களுக்குள்ள அந்த எண்ணத்தை கொண்டு வரணும்.
பயந்து அவர் போய் நம் நண்பன் அப்படிங்கிற மாதிரி.
அப்பதான் அவங்க ஃப்ரீயா பேசுவாங்க. எதுனாலுமே அவங்க கிட்ட ஒரு செக்ஷுவல் அபியூஸ் நடக்குதோ இல்ல அவங்க வந்துட்டு வீட்டு பக்கத்துல இல்ல ஸ்கூல் பக்கத்துல யாராவது வந்துட்டு இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் பண்றாங்க, அந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனும் கலெக்ட் பண்றதுக்காக இது மகாராஷ்டிரா போலீஸ் தரப்புல இருந்து நடந்த ஒரு விஷயம்.
இது வந்து எப்படி ஏதோ ஒரு லேண்ட்லைன் நம்பர் மாதிரி ஏதோ காண்டாக்ட் பண்ணி சொல்லணுமா இல்ல?
இல்ல, இப்போ ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு அப்படின்னா அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு கீழே வந்துட்டு ஒரு நாற்பது வில்லேஜ் இருக்கு. அந்த நாற்பது வில்லேஜ்ல இருக்க ஸ்கூலுக்கு வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் தரப்புல இருந்து ஒரு போலீஸ் காக்கா, ஒரு போலீஸ் தீதி இருப்பாங்க. அவங்களோட போன் நம்பர்ஸ் அங்க பப்ளிசைஸ் பண்ணுவாங்க. சோ இந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது பேசணும் அப்படின்னா அவங்க வந்து பேசுவாங்க. அண்ட் மோரோவர் இந்த நிர்பயா பதக்கத்துல இருக்கிறவங்க வந்துட்டு யூனிஃபார்ம் போட்டுட்டு போக மாட்டாங்க. நார்மலி அவங்க வந்து சிவில் ட்ரெஸ்ல போவாங்க.
ஆ,
சோ குழந்தைங்களோட குழந்தைங்களா இருக்கணும், அண்ட் காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக.
இந்த அவேர்னஸ் குழந்தைங்களுக்கு கிரியேட் பண்ணணும் போனோம்னா.
எஸ், அவங்க ஆஹ் இவங்க நிர்பயா பதக்ல இருந்தும் சரி, இந்த போலீஸ் காக்கா போலீஸ் தீதியும் சரி, அவங்க போய் குட் டச்னா என்ன, பேட் டச்னா என்ன, ஆஹ் ஒரு செக்ஷுவல் அபியூஸ் நடந்ததுன்னா வந்துட்டு எப்படி வந்து அதை ரிப்போர்ட் பண்ணணும், அவங்களோட ரைட்ஸ் என்ன, குழந்தைங்களுக்கும் ரைட்ஸ் இருக்கு, அவங்களோட ரைட்ஸ் என்ன, எல்லாமே அவங்களுக்கு வந்து ஸ்கூல்ல வந்துட்டு லெக்சர் எடுத்து புரிய வைப்பாங்க.
கண்டிப்பா. ஓ,
அண்ட் மீன் வைல் இது ஒரு பக்கம் ஒரு ஒரு கம்யூனிட்டியோட ஒத்து போலீஸ் போற மாதிரி ஒரு இனிஷியேட்டிவா இருந்தாலும், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸா மகாராஷ்டிரால வந்துட்டு டயல் ஒன் ஒன் டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இனிஷியேட்டிவ் வந்துட்டு ஸ்டார்ட் ஆயிருக்கு.
Dial one one two, நூத்தி பன்னிரெண்டு.
one one two, நூத்தி பன்னிரெண்டு. ஸோ நீங்க இதோட முக்கியமான உத்தேசம் வந்துட்டு என்ன அப்படின்னா, ஒன் ஒன் டூக்கு நீங்க கால் பண்ணீங்கன்னா வித்தின் டென் மினிட்ஸ் போலீஸ் வந்துட்டு அந்த இடத்துக்கு வந்தாகணும். So response time of police வந்துட்டு டென் மினிட்ஸ். ஸோ இது வந்து லேடிஸுக்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இனிஷியேட்டிவா இருக்கும். Because என்ன பிரச்சனை நடந்தாலுமே ஒரு பத்து நிமிஷத்துல
ஒரு கேப்ல போறோம், கேப்ல இருந்து உங்களுக்கு அவர் எங்கேயோ மாத்தி கூட்டி போறா தெரியும்னாலும் ஒன் ஒன் டூ பண்ணலாம்.
yes yes one one two பண்ணலாம், இல்ல கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம். That is different thing. But one one two initiative வந்து இப்போ வரைக்கும் சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. மகாராஷ்டிராவோட ஆவரேஜ் வந்து I believe ஒரு டென் மினிட்ஸ்ல இருந்து டுவெல் மினிட்ஸ்க்குள்ள இருக்கு.
ஆ,
அண்ட் சிட்டி ஏரியாஸ்ல வந்துட்டு நார்மலி ஒரு செவன் மினிட்ஸ் அந்த மாதிரி வந்துட்டு அஹ், நம்மளுக்கு இருக்கு, பண்ணலாம்.
டைம்குள்ள
ஸோ இந்த மாதிரி ஒரு சில இனிஷியேட்டிவ்ஸ் வந்துட்டு மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை தருது போலீஸ் மேல. அண்ட் போலீஸ் தரப்புல இருந்தும் அஹ், மக்களை ரீச் பண்றதுக்கு ஒரு இன்ஃபார்மலான ஒரு இனிஷியேட்டிவ்ஸா இருக்கு இதெல்லாம்.
இதை தவிர சில ஆப் எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க மேடம், இந்த மாதிரி அதெல்லாம் ஏதாவது நம்ம மகாராஷ்டிரால எப்படி இருக்குது?
ம். இப்போ மகாராஷ்டிரால வந்துட்டு அப்படி ஆப்ஸ் எதுவுமே இல்ல. அந்த ஆப் செய்ய வேண்டிய வேலையை தான் வந்துட்டு டயல் ஒன் ஒன் டூ வந்து பண்ணிட்டு இருக்கு.
One one two.
எஸ்,
ஸோ இப்போ நீங்க சொல்றபடி ஒன் ஒன் டூ வந்து யார் வேணா, அதாவது பெண்களுக்கு மட்டும்தானா இல்ல அது யார் வேணா?
யார் வேணாலும் கூப்பிடலாம். பட் பெண்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இனிஷியேட்டிவ்.
ஆ, அப்போ அவங்க வந்து எங்க இருந்தாலுமே இந்த ஒன் ஒன் டூ பண்ணினோம்னா நமக்கு வந்து உங்களுக்கு வந்துடும்.
எஸ் எஸ் எஸ்
இப்போ சில சமயம் வந்து இப்போ எமர்ஜென்சி லாக் மாதிரி நமக்கு போன்ல எதுவும் ஆக்சஸ் பண்ண முடியலன்னா வேற ஏதாவது அந்த மாதிரி கோட் எல்லாம் எதுவும் இருக்கா அப்படி?
இப்போ அஹ், மகாராஷ்டிரால இல்ல, பட் எஸ் டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸ் வந்துட்டு different type of schemes run பண்றாங்க.
சரி,
இப்போ ரீசெண்டா I think தமிழ்நாட்டுல காவலன் ஆப் வந்திருக்கு, அதுல வந்துட்டு எஸ்ஓஎஸ் இருக்கு அங்க. அண்ட் தெலுங்கானால ஒரு ஆப் வந்துட்டு இன்ஸ்ட்- அஹ் இப்போ ரீசெண்டா இன்ட்ரடியூஸ் பண்றாங்க, அதுலயும் எஸ்ஓஎஸ் இருக்கு.
எஸ்ஓஎஸ்ஆ.
So Maharashtra is also in the process.
இது வந்து முக்கியமா வந்து பாதிக்கப்படுறவங்க வந்து முன்னாடி வந்து சொல்லணும், அப்பதான் வந்து தெரியும் இல்லையா?
Yes.
அது அவங்க வந்து தைரியமா அந்த நூத்தி பன்னிரெண்டுக்கு இது இவங்களுடைய ஐடென்டிட்டி எல்லாம் எப்படி தெரிய வருமா?
நார்மலா செக்ஷுவல் அஃபென்சஸ் கேசஸ்ல வந்துட்டு விக்டிமோட ஐடென்டிட்டியை வந்து ரிவீல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது வந்துட்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்ஸ் இருக்கு.
பண்ணக்கூடாது,
If they are below eighteen இயர்ஸ்னா கம்பல்சரியா அவங்களோட ஐடென்டிட்டியை நம்ம வந்துட்டு வெளியில சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
ஸோ அந்த வகையில வந்துட்டு their identity is always preserved தான். அண்ட் இப்போ கிரைம்க்கு வந்துட்டு ரெண்டு பாகம் இருக்கு. ஒன்னு இன்வெஸ்டிகேஷன், ஒன்னு ப்ரிவென்ஷன். இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னா ஒரு அஃபென்ஸ் வந்துட்டு ஒன்ஸ் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அதுல என்ன டெவலப்மெண்ட் ஆகுதோ அது வந்து இன்வெஸ்டிகேஷன்ல வரும். ப்ரிவென்ஷன் கிரைம் நடக்காம தடுக்கிறது.
தடுக்கிறது.
இப்ப கிரைம் நடக்காம தடுக்கிறதுலதான் வந்து இந்த நிர்பயா பத்தக்கோ இல்ல போலீஸ் காக்கா, போலீஸ் தீதி, இல்ல இந்த டயல் ஒன் ஒன் டூ, இது எல்லாமே வந்துட்டு இந்த போலீஸ் கிரைம் ப்ரிவென்ஷன்ல வந்துட்டு ஆஸ்பெக்ட்ல வரும்.
பொதுவா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதாவது துவண்டு கிடந்தால் சிலந்தி வலை கூட சிறை பிடிக்கும், எழுந்து நடந்தால் இமயமலை கூட வழி கொடுக்கும் அப்படிம்பாங்க. அதாவது எதுக்குனாக்கா எதையும் ஒரு விஷயம் அப்படின்னா பயந்து சொல்லாம வெளியில சொல்லாம அப்படி துவள்ற, அது முக்கியமா இந்த தலைமுறை சின்ன சின்ன தோல்விகளை கூட தாங்க முடியாம உடனே ஒரு ஏதோ ஒரு விபரீதமான முடிவுக்கு போற நிலைமைக்கு இருக்கிறது வந்து ரொம்பவே வருத்தப்படக்கூடிய விஷயம். அந்த மாதிரியான தலைமுறையில அவங்களுக்கு வந்து உங்களுடைய ஒரு அட்வைஸ் என்னவா இருக்கும்?
இந்த தலைமுறைக்கு ஆஹ் நான் பாக்குற விஷயம் என்னன்னா மனதைரியம் ரொம்ப கம்மியா இருக்கு.
அந்த கம்மியா இருக்கும்
ஏன்னா எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டா சூசைடு, அப்பா அம்மா திட்டிட்டா சூசைட், மொபைல் கையில கொடுக்கலன்னா சூசைடு. சூசைடு வந்து ஒரு எண்ட் கிடையாது. அண்ட் மனதைரியம் வந்துட்டு எப்ப வரும்னா நம்ம ஒரு விஷயத்த வந்து ஃபேஸ் பண்றோம் அப்படின்னாதான் வந்து தைரியம் அதிகமாகும். சோ தோல்வி வருதா ஃபேஸ் பண்ணணும். ஆஹ் அடிக்கிறாங்களா, ஏன் அடிக்கிறாங்க, காரணத்தை யோசிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஆஹ் இப்போ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு இவ்வளவு சோசியல் மீடியா எக்ஸ் கிடையாது.
கிடையாது.
வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஃபர்ஸ்ட்லாம் ஆர்குட் அப்படின்ட்டு ஒண்ணு இருக்கும். பட் இப்போ வந்து குழந்தைங்களுக்கு வந்துட்டு சாப்பாடு ஊட்டுறதுல இருந்து அவங்கள வந்துட்டு ஆஹ் அமைதியாக்கணும் அப்படின்னாலுமே வந்துட்டு நம்ம மொபைல் தான் கொடுக்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் அட்வைஸ் என்னோடது என்னவா இருக்கும்னா சோசியல் மீடியா, அதாவது ஸ்கிரீன் டைம் வந்து கம்மி பண்ணணும். நிறைய புக்ஸ் படிக்கணும். புக்ஸ் ஈவன் ஆன்லைன்லயுமே உங்களுக்கு புக்ஸ் எல்லாமே கிடைக்குது. ஆன்லைன்ல புக் படிச்சீங்கன்னா it's fine. அதாவது சோசியல் மீடியா ஆகட்டும், இல்லாட்டி ஆன்லைன் ஆகட்டும், இன்டர்நெட் ஆகட்டும், அதுல நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு.
கெட்டது
நம்மளுக்கு என்ன வேணும் அப்படிங்கறதுலதான் வந்துட்டு நம்ம வந்து இம்பார்ட்டண்டா இருக்கணும். அதாவது இது என்னோட கோல், நான் இதை ரீச் ஆகுறதுக்கு என்னென்ன பண்ணணும், இந்த பிளானிங் வந்துட்டு சின்ன வயசுல இருந்து வந்துட்டு நம்ம பண்ணி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு வந்துட்டு என்ன ஒரு தோல்வி ஏற்பட்டாலுமே அதை ஃபேஸ் பண்ற மனதைரியம் வரும். ஆனா ஆஸ் அ பேரண்ட் நம்ம அதை பண்ணக்கூடாது. குழந்தைங்க அவங்களோட பிளான் எல்லாம் கேட்பேன். எனக்கு வந்துட்டு நான் வந்து ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்னா நான் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கறது வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு பேரண்ட்ஸ் இருக்கோமே தவிர அவங்கள நீ இது பண்ணு அது பண்ணுன்னு வந்துட்டு நம்ம வந்து எதுவுமே சொல்லக்கூடாது.
தன்னுடைய கனவு அங்க போட்டு திணிக்க கூடாது.
எஸ் எஸ் சோ குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஸ்கிரீன் டைமை லிமிட் பண்ணி அவங்களுக்கு வந்து புக்ஸ் படிக்கிற பழக்கத்தை வந்துட்டு என்கரேஜ் பண்ணாங்க அப்படின்னாலே வந்துட்டு ஆஹ் ஒரு பாதி பிரச்சனை இல்லை.
பழக்கத்தை பாதி பிரச்சனை இல்லை.
அண்ட் கான்செப்ட்ஸ் லைக் பாசிட்டிவிட்டி அந்த மாதிரி வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு.
கண்டிப்பா ஆஹ் அந்த மனோதைரியம் ஒண்ணு வரணும் கண்டிப்பா. இன்னொன்னு வந்து அஹ் தனக்கு என்னவா ஆகணுங்கிறத வந்து இப்போ இன்ஃபேக்ட் அந்த தெளிவு இருக்கு, ஆனா அதற்கான வழிமுறை எடுக்க மாட்டேங்க.
ம்
எல்லாமே ஈஸியா வரும், எல்லாம் ஷார்ட்கட் அந்த மாதிரி இருக்கு.
ம் கரெக்ட் கரெக்ட்.
அது இல்லாம மேடம் சொன்னது போல தன்னுடைய அஹ், கனவு, தன்னுடைய எண்ணம், அது என்ன இருக்கோ அதை மனசுக்குள்ள தீவிரமா வச்சு அதற்கான வழிமுறைகளுக்கு பாடுபட்டு முக்கியமா மொபைல் டைமை குறைக்கணும். இவ்வளவு நேரம் ஐஜிகே தமிழ் சேனல் நேயர்களுக்காக ரொம்ப அழகா, ரொம்ப பொறுமையா நல்ல பல அரிய தகவல்களை சொல்லியிருக்கீங்க. உம் குறிப்பா சொல்லணும்னா அந்த டயல் ஒன் ஒன் டூ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு இன்னும் தெரியாம கூட இருக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது அஹ், காவல்துறை நம் நண்பன் அப்படின்னு நினைக்கிற மாதிரி எந்த நேரமும் எந்த இதுக்கும் வந்து உங்களை அணுகலாம் அப்படிங்கிற ஒரு தைரியமே வந்திருக்கு உண்மையிலேயே. அதோட என்னன்னா இத்தனை பெரிய பிஸி ஷெடியூலையும் நீங்க வந்து இவ்வளவு நேரத்தை எங்களுக்காக செலவழிச்சு ரொம்ப நல்ல நல்ல விஷயங்களை எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி நன்றி.